நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றில் அடுத்து வந்து காதிலே ஒலிக்க வருவது ஒரு மரபு கவிதை, போராட்டம். இந்த கவிதையை தீட்டியவர் தாயத்திலிருந்து எங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர்ஜி பாவலர் தயாளினி சிவநாதன். அவருக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்வோம். கவிதை போராட்டம். இப்புவிதனில் வந்தே எத்தனை இன்னல் கண்டோம், தப்புக்கள் பலவாழ் நாளும் தவித்திடும் மனமாயானோம், செப்பிடும் அறிவை ஏற்றி செல்பவர் யாருமின்றி எப்படி தொடரும் இந்த எந்திர போராம் வாழ்வே. உழைப்பினால் உயர்வு காண ஒரு வழி கிடைக்கும் என்று மழையதும் வெயிலும் பாரா மணித்துளி விரியமில்லா நுழைந்திடு தொழிலெல்லாம் நுட்பமாய் அணுகி வெல்வார் தழைத்திடும் குலத்திற்காக தரணியில் ஊர்வார் துன்பம். சித்தமே கலங்கும் போது சீரோடு வாழ்வு காண உத்திகள் பலவை தேடி உண்மையாய் உழைத்து மாய்வார். நித்தி மறந்த நாளும் நித்திரை மறந்த நாளும் நிம்மதி தேடி நிற்பார். புத்தியை தீட்டிக் கொள்ள போரையே நித்தம் காண்பார். ஆமாம், நன்றி அன்பு கவிஞர் அவர்களே. மீண்டும் அடுத்த மரபு கவிதையூடாக உங்களை சந்திப்பேன் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். அன்பான அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். விடைபெறும் நான் ஆர்ஜி மோகன். மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.